வணக்கம். உலகத்துல நாம பார்க்க விரும்புற மாற்றத்தை எப்படி உருவாக்குறது? பெரிய போராட்டங்கள் மூலமாவா, இல்ல அரசாங்க சட்டங்கள் மூலமாவா? இன்னைக்கு நாம அலச போற ஏக்நாத் ஈஸ்வரனோட Renewal, a little book of courage and hope புத்தகம் உண்மையான மாற்றம் அது நம்மிடமிருந்து தான் தொடங்கணும்னு ஒரு ஆழமான கருத்தை சொல்லுது.
ஆமா.
காந்தியோட வாழ்க்கை, இந்திய ஆன்மீக கதைகள், அப்புறம் அவரோட சொந்த அனுபவங்கள், இதுல இருந்து ஈஸ்வரன் தர்ற சில நடைமுறை ஆலோசனைகளை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி.
நம்மை நாமே புதுப்பிச்சுக்கிறது மூலமா நம் உறவுகளையும் நம்ம வாழ்ந்த இந்த உலகத்தையும் எப்படி புதுப்பிக்கலாம், அதுதான் இந்த அலசலோட நோக்கம். இதை ஒரு மூணு முக்கிய பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல புதுப்பித்தல் எங்கிட்ட இருந்து தொடங்குது. ரெண்டாவது உறவுகளை புதுப்பிக்கிறது. மூணாவது வாழ்வோட ஒற்றுமையை புரிஞ்சுக்கிறது. சரி, உள்ள போகலாமா?
கண்டிப்பா. இந்த புத்தகத்தோட தொடக்கமே அதோட மைய கருத்தை சொல்லிடுது. காந்தி ஒரு முறை ரயில இருந்து கிளம்பும்போது ஒரு நிருபர் ஓடி வந்து உங்க மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லுங்கன்னு கேட்டாராம். அதுக்கு காந்தி ஒரு சின்ன பேப்பர் துண்டுல என் வாழ்க்கையே என் செய்தி அப்படின்னு மட்டும் எழுதி கொடுத்தாராம். ஈஸ்வரன் சொல்றதும் இததான். நம்ம மத்தவங்களுக்கு என்ன சொல்றோங்கிறத விட நம்ம எப்படி வாழ்றோங்கிறது தான் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆமா, தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிறதுங்கிற இந்த யோசனைய ஈஸ்வரன் ஒரு சக்தி வாய்ந்த ஓமையோட தொடங்குறாரு. பாம்பு தான் பழைய தோலை உரிக்கிறத பத்தி பேசுறாரு. அவரு சின்ன வயசுல அவங்க பாட்டி கிட்ட பாம்பு ஏன் தோலை உரிக்குது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவங்க பாட்டி, பாம்பு தோலை உரிக்கலன்னா அதால வளர முடியாது, அந்த பழைய தோலையே மூச்சு திணறிடும்னு சொன்னதா சொல்றாரு.
இது ஒரு ஆழமான படிமம். ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. அந்த பழைய தோல்னா என்ன? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எதை உரிக்கணும்னு நாம எப்படி கண்டுபிடிக்கிறோம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஈஸ்வரனோட பார்வையில அந்த பழைய தோலுங்கிறது நான் இப்படிதான், என்னால் இவ்வளவுதான் முடியும்னு நம்மளை பத்தியே நாம வச்சிருக்கிற காலாவதியான வரையறைகள் தான். அந்த பழைய எண்ணங்களை, அந்த பழைய அடையாளங்களை நம்ம உதறும் போதுதான் உண்மையான வளர்ச்சி சாத்தியமாகுது.
இத அவர் விழித்திருப்பதுன்னு இன்னொரு கருத்தோட இணைக்கிறார். புத்தர்கிட்ட ஒரு தடவை நீங்க யாரு, ஒரு கடவுளா, தேவதூதரான்னு பல கேள்விகள் கேட்டப்போ அவர் அமைதியா நான் விழித்திருக்கிறேன், அதாவது I am awake அப்படின்னு மட்டும் சொன்ன கதைய ஈஸ்வரன் குறிப்பிடுறார்.
அப்போ நாம எல்லாரும் தூங்கிட்டு இருக்கோமா?
சொல்லப்போனா ஆமா. பணம், புகழ், இன்பம் இந்த மாதிரி கனவுகள்ல மூழ்கி இருக்கிற சமூகத்தை அவர் தூங்கும் சமூகம்னு சொல்றாரு. நாம தூங்கிட்டே வாழ்றோம், தூங்கிட்டே வேலை செய்யறோம்.
சரி, அப்படி விழிக்கும் போதெல்லாம் அழகா இருக்குமா? இல்லையே. நமக்குள்ள இருக்கிற கோபம், பேராசை மாதிரி சில கடினமான உணர்ச்சிகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போ இந்த எதிர்மறை உணர்ச்சிகளை என்ன பண்றது? அதை அடக்கிடணுமா, ஈஸ்வரனோட பதில் இங்கதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, அவர் அவற்றை அடக்கச் சொல்லல, உருமாற்றச் சொல்றாரு. கோபத்தை ஒரு காற்றாலையோட ஒப்பிடுறாரு.
காற்றாலை?
ஆமா, காற்றாலை எப்படி பெரிய காத்தோட சக்திய பயன்படுத்தி பூமிக்கு அடியில இருக்கிற தண்ணிய மேல கொண்டு வருதோ, அதே போல கோபத்தோட சக்திய பயன்படுத்தி நம்ம இதயத்தோட ஆழத்துல இருக்கிற கருணை, படைப்பாற்றல்ங்கிற நீரூற்ற வெளியே கொண்டு வர முடியும்னு சொல்றாரு.
இது காந்தியோட வாழ்க்கையோட ரொம்ப அழகா பொருந்தது. காந்தியே சொல்றாரு, என் கோபத்தை சேமிக்க நான் கத்துக்கிட்டேன். சேமிக்கப்பட்ட வெப்பம் எப்படி ஆற்றலா மாற்றப்படுதோ அதே போல கட்டுப்படுத்தப்பட்ட கோபம் உலகத்தையே அசைக்கக்கூடிய சக்தியா மாறும்.
கரெக்ட். இது கோபத்தை அழிக்கிறதில்ல, அதோட ஆற்றலை திசை திருப்புறது.
பேராசைக்கும் இதேதானா?
அதேதான். காந்தி ஏழைகளுக்காக பிச்சை எடுக்கும்போது அவர்கிட்ட ஒருவித பேராசை இருந்ததா அவரோட நண்பர் சர்தார் பட்டேல் கிண்டலா சொல்றாரு. ஒரு ரயில் பயணத்துல ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் காந்தி இறங்கி ஏழைகளுக்காக பணம், நகைன்னு எல்லாத்தையும் பிச்சை எடுப்பாராம். அத பார்த்துட்டு பட்டேல் சொன்னாராம், உண்மையான பேராசை கொண்ட ஒருத்தரை பார்க்கணும்னா இவரை பாருங்க அப்படின்னு. ஆனா அந்த பேராசை தனக்காக இல்ல, மத்தவங்களுக்காக. அந்த ஆற்றல் வந்து உருமாற்றப்பட்டுடுச்சு.
இந்த உருமாற்றத்தோட உச்சகட்டம்தான் ஈஸ்வரன் சொல்ற பெருமைமிக்க பணிவு, அதாவது ப்ரௌட் ஹியூமிலிட்டிங்கிற கருத்து. இது கேட்க ஒரு மாதிரி முரண்பாடா தெரியுதே. ஒருத்தரால எப்படி பெருமையாவும் அதே சமயம் பணிவாவும் இருக்க முடியும்?
அதுதான் இதுல இருக்கிற நுட்பம். காந்தி தன்னை ஒரு பூஜ்யமா மாத்திக்க விரும்பினதா ஈஸ்வரன் சொல்றாரு. அகங்காந்தைய முழுமையா அழிக்கும்போது அந்த வெற்றிடம் வந்து பிரபஞ்ச சக்தியால நிரப்பப்படுது.
ஓஹோ.
அப்போ அவரோட செயல்கள் ஒரு தனிநபரோட செயல்களா இல்லாம முழு மனித குலத்துக்கும் பயனளிக்கிற ஒன்னா மாறும்னு நம்பினாரு. இது பலவீனமான பணிவில்ல. செயின்ட் பிரான்சிஸ் சொல்ற மாதிரி தனிப்பட்ட முறையில நான் ஒண்ணுமில்ல, ஆனா என் இதயத்துல யார் வாழ்றா தெரியுமா அப்படின்னு கேக்குற மாதிரி. அந்த உள் சக்தியை உணர்றது பெருமை, தன் அகந்தைய நீக்கிறது பணிவு.
சரி, ஆக உள் உலகத்துல மாற்றத்தை கொண்டு வந்த பிறகு அடுத்த கட்டமா நம்ம உறவுகளை புதுப்பிக்கிறத பத்தி பேசலாம். சுயநலமுள்ள ஒருத்தர வாழ்க்கையால ஒருபோதும் சந்தோஷமா வச்சுக்க முடியாதுன்னு உங்க பாட்டி சொன்னதை ஈஸ்வரன் நினைவு கூர்றாரு. மத்தவங்களோட மகிழ்ச்சிக்காக வாழும்போது தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொல்றாரு. ஆனா இது நடைமுறையில ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு?
அதுக்கு காரணம் வந்து கோப்பர்னிக்கஸ் வர்றதுக்கு முன்னாடி பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம்னு எல்லாரும் நம்புன மாதிரி உறவுகள்லயும் ஒவ்வொருத்தரும் தங்களையே மையமா வச்சுக்கிறது தான்னு ஈஸ்வரன் சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, நாம நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லும்போது அதோட உண்மையான அர்த்தம் பல சமயம் நீ என்ன சுத்தி வந்தா நான் உனக்காக எதையும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் மத்தவங்க தன்னை சுத்தி வரணும்னு எதிர்பார்க்கறாங்க. இதுதான் உறவு சிக்கல்களோட ஆணிவேர்.
இது நாம ஒப்புக்க கஷ்டமான ஒரு உண்மை. ஆனா பல வாக்குவாதங்கள் நடக்கும்போது இதுதான் நடக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்க பார்வையை மையமா வச்சு பேசுறாங்க. இதுக்கு ஈஸ்வரன் என்ன தீர்வு சொல்றாரு?
தனிப்பட்ட அகங்காரம் ஒருபோதும் பிரபஞ்சத்தோட மையமா இருக்க முடியாதுன்னு உணர்றது தான் முதல் படி. உண்மையான மையம் எதுனா எல்லாருடைய இதயத்திலையும் இருக்கிற அந்த பொதுவான அம்சம். அதை நீங்க ஆன்மான்னு சொல்லலாம், இல்ல பொதுவான மனிதாபிமானம்னு சொல்லலாம். அந்த மையப்புள்ளியை நாம உணரும்போது மத்தவங்க நம்மள சுத்தி வரணுங்கிற எதிர்பார்ப்பு மறைஞ்சு நாம ரெண்டு பேரும் ஒரு பொதுவான மையத்தை சுத்தி வரோங்கிற புரிதல் வருது.
குழந்தைகள் நாம சொல்றத கேட்கறத விட நாம செய்யறத தான் கத்துக்கிறாங்கன்னு விளக்க இருமல் வந்த மைனா பறவையோட கதையை சொல்றாரு.
ஆமா, ஒருத்தருக்கு சொந்தமான மைனா பறவைக்கு பயங்கர இருமல்லாம். அவர் அத கால்நடை டாக்டர் கிட்ட கொண்டு போயிருக்காரு. டாக்டர் அந்த மைனாவோட இருமலை கேட்டுட்டு அதோட உரிமையாளரை பார்த்து நீங்க ஒரு தடவை இரும்புங்கன்னு சொல்லிருக்காரு.
சரி.
அவர் இரும்ப அதுவும் மைனாவோட இருமலும் ஒரே மாதிரியே இருந்ததாம். டாக்டர் சொன்னாராம், உங்க இருமலை சரி பண்ணுங்க, மைனாவோட இருமல் தானாவே சரியாயிடும்னு. நாம அன்பா, பாதுகாப்பா, பொறுமையா இருந்தா நம்ம குழந்தைங்களும் அதையே பிரதிபலிப்பாங்க.
இது பெரிய தத்துவார்த்த மாற்றங்கள் மட்டும் தேவையில்லை, ரொம்ப சின்ன சின்ன செயல்கள் கூட உறவுகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஈஸ்வரன் அவரோட சொந்த வாழ்க்கையிலிருந்தே ஒரு உதாரணம் தராரு. அது ஒரு சாக் பீஸ் பத்தின கதை.
ஆமா, அவனே அவரேஜ்ல லெக்சரரா இருந்தப்போ ஒரு பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் கிளாஸ் ரூம பயன்படுத்தியிருக்காரு. அவரு வலது கை பழக்கம் உள்ளவர். தினம் கரும்பலகைக்கு கீழே இருக்கிற சாக் பீஸ வலது பக்கம் வைப்பாராம். ஆனா அடுத்த நாள் வரும்போது அது இடது பக்கம் இருக்குமா. ஏன் இந்த ஆள் எப்ப பார்த்தாலும் சாக் பீஸை இடது பக்கம் வைக்கிறாருன்னு தினம் ஒரு சின்ன எரிச்சலோட அதை வலது பக்கம் மாத்தி வைப்பாராம். இது ஒரு மௌன போர் மாதிரி நடந்திருக்கு.
பல நாள் இப்படி போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவருக்கு திடீர்னு ஒரு எண்ணம் தோணுது. ஒருவேளை அந்த கிளாஸ் ரூம் பயன்படுத்துற இன்னொரு ப்ரொஃபசர் இடதுகை பழக்கம் உள்ளவரா இருக்கலாம்னு யூகிச்சு அன்னைக்கு சாக் பீஸை இடது பக்கமே விட்டுட்டு போயிட்டாரு.
அப்புறம்
அடுத்த நாள் அவர் வந்து பார்த்தப்போ ஆச்சரியமா அந்த ப்ரொஃபசர் இவருக்காக சாக் பீஸை வலது பக்கம் வச்சிருந்தாராம்.
அடையப்பா, அந்த ஒரு சின்ன புரிதல், ஒரு சின்ன அக்கறை அந்த மௌன போற முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு மௌன நட்பை உருவாக்கியிருக்கு. நம்ம அன்றாட வாழ்க்கையில இப்படி எத்தனை சாக்பீஸ் பிரச்சனைகள் இருக்கு. ஒரு நொடி மத்தவங்களோட இடத்திலிருந்து யோசிச்சா நிறைய சிக்கல்கள் ஈஸியா தீர்ந்துடும்.
இந்த அந்த மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்கள்கிட்டையும் இருக்கணும்னு விளக்க மகாபாரதத்திலிருந்து தர்மபுத்திரன் மற்றும் அவரோட நாயோட கதையை குறிப்பிடுறாரு.
ஆமா, அது ரொம்ப ஆழமான ஒரு கதை. தர்மபுத்திரன் சொர்க்கத்தோட வாசலுக்கு போகும்போது கூடவே ஒரு நாயும் போகுது. வாசல்ல நிக்கிறவரு உங்களை உள்ள அனுப்புறோம், ஆனா நாய்க்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாரு. தன் வாழ்நாள் முழுக்க தர்மத்தோட வழியில நடந்த தர்மபுத்திரன் ஒரு நொடி கூட யோசிக்காம, இந்த நாய் என்கிட்ட அடைக்கலம் தேடி வந்துச்சு, இத நான் கைவிட மாட்டேன், நான் இல்லைன்னா நானும் இல்லைன்னு உறுதியா சொல்றாரு. அந்த நொடியில அந்த நாய் தர்மதேவனான கிருஷ்ணரா மாறுது. அது ஒரு சோதனை.
இந்த கதை ஈஸ்வரன் சொல்ற ஆன்மீகச் சூழலியல், அதாவது ஸ்பிரிச்சுவல் இக்காலஜிங்கிற கருத்தை விளக்குது.
ஒவ்வொரு உயிரினமும் புனிதமானது, எல்லாத்துலயும் ஒரே உயிர் சக்தி தான் இருக்குன்னு நம்ம உணரணும். இதை வெறும் சயின்ஸ் பாடமா இல்லாம இது மாதிரி கதைகள் மூலமா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாரு.
இது நம்மள இந்த புத்தகத்தோட இறுதி மற்றும் ரொம்ப முக்கியமான பகுதிக்கு கொண்டு வருது. நம்மள புதுப்பிச்சு நம்ம உறவுகளை புதுப்பிச்ச பிறகு நம்ம வாழ்ற இந்த உலகத்தோட நம்ம உறவை எப்படி புதுப்பிக்கிறது?
ஆமா, வாழ்வின் ஒற்றுமை. தத்துவ ஞானி தொரோவோட ஒரு கேள்வியை ஈஸ்வரன் முன்வைக்கிறாரு. வாழ்வதுக்கு சரியான கிரகம் இல்லைன்னா ஒரு வீடால என்ன பயன்?
ஆமா.
நம்ம வாழ்க்கை முறை பூமியை வாழத் தகுதியற்றதா மாத்துனா நாம உருவாக்குற அறிவியல், கலை, இசைன்னு எல்லாத்தாலையும் என்ன பயன்னு கேக்குறாரு.
ஈஸ்வரன் இத பல வருஷங்களுக்கு முன்னாடியே எழுதியிருந்தாலும் இந்த கேள்வி இன்னைக்கு இன்னும் அதிக அவசியத்தோட நம்ம முன்னாடி நிக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட முதல் முன்னுரிமை இந்த விரயமான வாழ்க்கை முறையிலிருந்து எளிமையான நிலையான வாழ்க்கைக்கு மாறுறதா இருக்கணும். ஆனா இந்த ஒற்றுமைய நாம எப்படி உணர்றது? அது ஒரு தத்துவமா மட்டுமே இருந்துடாதா?
இல்ல, அத உணர ஒரு வழி இருக்குன்னு சொல்றாரு. மோர்ஸ் கோடு புரிஞ்சுக்கிறதோட இத ஒப்பிடுறாரு.
மோஸ்கோடா?
ஆமா, கோடு தெரியாதவங்களுக்கு ரெண்டு பேர் கொடியாசிக்கிறது அர்த்தமே இல்லாத மாதிரி தெரியும். ஆனா கோடு தெரிஞ்சவங்களுக்கு அதுல ஒரு முழு உரையாடலே நடக்கிறது புரியும். தியானம் மாதிரி பயிற்சிகள் மூலமா வாழ்வோட குறியீட்டை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிற அந்த ஒற்றுமையை நம்மால உணர முடியும்னு சொல்றாரு.
இந்த ஒற்றுமைய உணர்ந்த ஒருத்தரோட இயல்பு எப்படி இருக்கும்னு மரங்களை ஒரு உதாரணமா காட்டுறாரு. ஒரு மரம் தனக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் ஆக்சிஜன் கொடுக்கறது இல்ல.
உண்மைதான்.
தன்னை வெட்ட வர்றவனுக்கும் அது நிழல் கொடுக்குது. அதோட இயல்பே கொடுக்கறது தான். ஒரு மாமரம் நீ என்ன விரும்பல, அதனால உனக்கு மாம்பழம் தரமாட்டேன்னு சொல்றதில்ல. பிரதிபலன் பார்க்காம கொடுக்கறது தான் வாழ்வோட ஒற்றுமைய உணர்ந்த நிலை.
இந்த பெரிய தத்துவங்கள் எல்லாம் சொல்லிட்டு அவர் நம்மள அப்படியே விட்டதில்ல. ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த சின்ன ரெண்டு ஆலோசனைகளை முன்வைக்கிறாரு. ஒன்னு, குப்பை பரிசோதனை, அதாவது கார்பேஜ் எக்ஸ்பெரிமெண்ட்.
ஆமா, நம்ம நாட்டுல ஒவ்வொருத்தரும் தன் எடைக்கு 2 மடங்கு குப்பைய தினமும் உருவாக்குறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இத குறைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம எவ்ளோ குப்பைய உருவாக்குறோம்னு நம்ம கவனிக்கணும்.
சரி.
அதுக்காக ஒரு நோட்புக் வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு நாம உருவாக்குற குப்பையோட அளவை கணக்கிட்டு பிறகு ஒவ்வொரு வாரமும் அதை படிப்படியா குறைக்க முயற்சி செய்யலாம்னு சொல்றாரு. இது குற்ற உணர்ச்சிக்காக இல்ல, விழிப்புணர்ச்சிக்காக.
ரெண்டாவது யோசனை, காரில் இருவர், அதாவது டூ இன் அ கார். இன்னைக்கு நம்ம ரோட்ல பார்த்தா நிறைய கார்ல ஒரே ஒருத்தர் தான் போறாங்க. தனியா கார்ல போறதை தவிர்த்து கார் பூலிங் பண்றது மூலமா எரிபொருள் பயன்பாட்டை 50% குறைக்கலாம்னு சொல்றாரு. இது ஒரு சின்ன மாற்றம் மாதிரி தோணலாம்.
ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற மனப்பான்மை மாற்றம் ரொம்ப பெருசு. இதுக்காக நாம கொஞ்சம் முன்னாடியே கிளம்ப வேண்டியிருக்கோம், நண்பருக்காக சில நிமிஷம் காத்திருக்க வேண்டியிருக்கோம். ஆனா ஈஸ்வரன் சொல்றாரு, அந்த காத்திருப்பு ஒரு சுமையா இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டுற அக்கறையோட வெளிப்பாடா ஒருவித ஆனந்தமா மாறும்னு. லட்சக்கணக்கான மக்கள் இதை செய்யும்போது அதை ஏற்படுத்துற தாக்கம் மிக பிரம்மாண்டமானது.
ஆக இந்த குப்பை பரிசோதனையும் கார் பூலிங்கும் வெறும் சுற்றுச்சூழல் செயல்பாடுகள் மட்டும் இல்ல, அவை அகிம்சைங்கிற பரந்த கொள்கையோட நவீன வடிவங்கள்.
மிகச்சரியா சொன்னீங்க. அகிம்சைனா மனிதர்களுக்கிடையேயான வன்முறையை தவிர்க்கிறது மட்டும் இல்ல, இயற்கைய சுரண்டி அது மேல ஆதிக்கம் செலுத்துற நம்ம மனப்பான்மையும் ஒருவித வன்முறைதான் ஈஸ்வரன் சொல்றாரு. எளிமையான நிலையான வாழ்க்கை வாழ்றது மூலியமா இந்த வன்முறைக்கு நாம அகிம்சை வழியில பதில் சொல்ல முடியும். உண்மையான மாற்றம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்தோ பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருந்தோ வராது. அது உங்கள மாதிரி என்ன மாதிரி சாதாரண மனுஷங்க அவங்க வாழ்க்கையில செய்யற சின்ன அர்ப்பணிப்புள்ள மாற்றங்கள்ல இருந்து தான் தொடங்குது.
ஆக ஏக்நாத் ஈஸ்வரனோட ரெனியூவல் புத்தகம் தர்றது வெறும் நம்பிக்கை வார்த்தைகள் மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான செயல் திட்டம். உலகத்துல நீங்க பார்க்க விரும்புற மாற்றம் உங்ககிட்ட இருந்து தான் தொடங்கணுங்கிறத ஆழமான கதைகள் மற்றும் எளிமையான நடைமுறை யோசனைகள் மூலமா விளக்குது.
காந்தி சொன்ன மாதிரி என் வாழ்க்கையே என் செய்திங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கிற இந்த புத்தகம் அழைப்பு விடுது.
இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். உங்களோட உண்மையான இயல்பு கருணை, ஆனா அது பல அடுக்குகளால மூடப்பட்டிருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
கேள்வி இதுதான், நான் எப்படி கருணை உள்ளவனா மாறதுன்னு இல்ல.
மாறா, என் கருணையை மறைக்கிற அந்த அடுக்குகள்ல ஒன்னே ஒன்ன மட்டும் இந்த வாரம் நான் விளக்க முடிவு செஞ்சா அது எப்படி இருக்கும்?
அந்த ஒரு சின்ன செயல் என்னவா இருக்கும்? ஒருவேளை அது ரோட்ல எரிச்சல் ஊட்டுற ஒரு டிரைவர் கிட்ட கோவப்படாம இருக்கிறதா? இல்ல குடும்பத்துல ஒரு சின்ன விஷயத்துக்காக பொறுமையா இருக்கிறதா? அந்த ஒரு அடுக்க விலக்க நீங்க செய்ய போற அந்த ஒரு சின்ன செயல் என்னவா இருக்கும்? சிந்திச்சு பாருங்க.